நாம் இன்னைக்கு இந்த பதிவில் மருத்துவ குணம் நிறைந்த தேனடை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு தேனும் தினைமாவும் தருவேன் என்று பாடினார் ஔவையார். தற்போது தேனை விட மதிப்புமிக்கதாக உண்ணப்படுகிறது தேனடை என்பது ஒரு தேன்கூடு. தேனடை என்பது ஒரு தேன்கூடு, தேனீயின் வீடு. இந்த வீட்டில்தான் தேனீக்கள் மகரந்தத்தையும் தேனையும் சேமித்து வைக்கும். இது மெழுகு போன்று அமைந்திருக்கும். பொதுவாக வணிக ரீதியாக விற்பனை செய்யப்படும் தேன் பல்வேறு நிலைகளில் சுத்திகரிக்கப்படுகிறது. ஆனால் தேனடையில் நேரடியாக கிடைக்கும் தேன் இயற்கையானது. தேனீக்கள் சேகரித்த மகரந்தம், புரோபோலிஸ் மற்றும் ராயல் ஜெல்லி என்ற மெழுகு ஆகியவை அடங்கும். தனியாக பிழியப்பட்ட தேனில் இவை இருக்காது. இதனால் தனித்தேனை விட மகரந்தம், ராயல் ஜெல்லி, மெழுகு அடங்கிய தேனில் மருத்துவ குணங்கள் அதிகம் என்று நம்பப்படுகிறது. வெளிநாடுகளில் தேனடையும் தேனும் காலை உணவாக உணவகங்களில் பரிமாறப்படுகிறது. தேன் கூட்டில் செறிந்து கிடங்கள் தாதுக்கள், நீர், மகரந்தம், பிரக்டோஸ், குளுக்கோஸ், கரிம அமிலங்கள், புரதங்கள் மற்றும் என்சைம்கள் ஆகியவைகள் தாராளமாக இருக்கின்றன. இதனை உண்ணும்போது மனித உடல் பாக்டீரியா மற்றும் பூஞ்சைகளை வலுவாக எதிர்த்து போராடும் வல்லமையை அதிகரிக்கிறது. ஆதிகால மருத்துவத்தில் தும்மல், சளி மற்றும் கண்களில் நீர் வடிதல் போன்ற பிரச்சனைகளுக்கு தேனடையை மென்று சாப்பிட பரிந்துரைப்பது வழக்கம். இதனால் உடல்நலக்குறைவு ஒரு சில நாட்களில் மறைந்துவிடும் என்று நம்பப்படுகிறது.